ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மாரியம்மன் பிறந்து வளர்ந்த கதை வீடியோ தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மாரியம்மன் கதையை வந்து ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்கங்க. ஒன்று வில்லு பாட்டில் வந்து ஒரு மாதிரின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய படிக்கிறது நம்ம மற்ற இடத்துல சர்ச் பண்ணி பார்க்கச்சுன்னா அது வேறு மாதிரி இருக்குது பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம படங்களில் உள்ள கதை பார்த்திங்கன்னா மாரியம்மன் வந்து எப்படி பண்ணால் ஒரு மன்னர், அந்த மன்னரோட பேர் வந்து ரைவத மன்னருக்கு மகளாக வந்து பிறக்கிறாங்க. அவங்களுடைய பேர் வந்து ரேணுகா அம்மா. அவங்க வந்து ரேணுகா தேவி ஃபுல் நேம் வந்து பிறந்து வராங்க. அவங்க வந்து ஒரு முனிவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுடைய பேர் வந்து சம்திங் ஜமதகனி அப்படின்ற ஒரு முனிவருக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த அம்மனுக்கு வந்து ஒரு சக்தி இருக்குங்க. அதாவது ஆற்றங்கரைக்கு போய் அந்த மணல் இருக்குது பார்த்தீங்களா, மணல்லே வந்து குடம் செஞ்சு, அதாவது பச்சை மண்ணில் வந்து யாராலுமே குடம் செய்ய முடியாது. அப்படியே குடம் செஞ்சு தண்ணிக்குள்ளே விட்டாலும் மண் வந்து தண்ணியோட கரைஞ்சி போயிடும். ஆனால் இந்த அம்மாவோட சக்தி என்னென்னா அந்த மண் பச்சை மண்ணில் தண்ணி செஞ்சு உடனே அந்த ஆத்திரமே அந்த குடம் செஞ்சு தண்ணி பிடிச்சிட்டு போகிற சக்தி வந்து இந்த அம்மாவுக்கு இருக்குது. எப்போவுமே அந்த முனிவரோட பூஜைக்கு அம்மா எப்போவுமே வந்து ஆத்தங்கரை ஓரம் வந்து அந்த மண்ணில் வந்து குடம் செஞ்சு தண்ணி எடுத்துகிட்டு போவாங்களாம். ஆனால் ஒரு முறை வந்து அவங்களால எடுத்துகிட்டு போக முடியலை. அவங்களுடைய கற்பு, அதாவது இந்த ஸ்டோரியில் என்ன சொல்ல வராங்கன்னா, நீ வந்து ஒரு ஆணை ஏற எடுத்து பார்த்துட்டாலே உன்னுடைய கற்பு வந்து பறிப்போனதற்கு சமம் அப்படின்ற மாதிரி தான் இதில் வந்து நம்ம சொல்கிறாங்க. அம்மா வந்து எப்போவுமே அப்படி தான் பூஜைக்கு தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. அன்னைக்கு வந்து எடுத்துகிட்டு போகல. அது என்ன காரணம் அப்படின்னு வந்து கேட்கச்சில கந்தர்வன் அழகுனா அழகா அப்படி ஒரு அழகாக இருப்பாராம் கந்தர்வன். அப்போது மேலே வந்து அவர் ஆகாயத்தில் வந்து பறந்து போகச்சில அம்மா வந்து என்னதுன்னு ஏற எடுத்து பார்த்துருவாங்களாம். இப்போது நம்ம ஒரு பூ பார்த்தா அழகாக இருந்தால் நம்ம எப்படி ரசிப்போமோ அதே மாதிரி அவரை வந்து பார்த்துருவாங்களாம். அந்த பார்த்ததுல வந்து அந்த பானை வந்து மண்ணில் அப்படியே ஆற்றோட கரைஞ்சி போயிடுச்சாம். உடனே அவங்க அடுத்தால வந்து மண்ணில் வந்து செஞ்சுப்பாங்க. அவங்கள பிடிக்கும் அந்த மண்ணில் வந்து அவங்களால பானை பிடிக்க முடியலை. அதனால திரும்ப என்ன பண்ணுறது, வீட்டுக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு அம்மா போகிறாங்க. போனோடனே அந்த முனிவர்கிட்ட வந்து அம்மா நடந்தது அவர் கேட்கவும் அம்மா நடந்தது சொல்லிட்டாங்க. அப்போ அவருக்கு ரொம்ப கோவம் வந்து அவருடைய மகன் வந்து பரசுராமன்ட்ட சொல்லி அவருடைய தலையை வெட்டிடணும், நீ என் பிள்ளையா இருந்தால் நீ தலையை வெட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அம்மா வந்து எங்கெங்கேயாம ஒரு கோயிலில் போய் ஒளிவாங்க. அப்புறம் வந்து ஒரு பறையர் என்றால் ஜாதி கிடையாதுங்க, மீன் பிடிக்கிறவங்கள வந்து அந்த காலத்தில் வந்து அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வீட்டில் போய் இவங்க ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒளிஞ்சோடனே அந்த பரசுராமர் வந்து தேடிட்டு வராங்க. அப்போது வந்து அவங்க தடுக்கிறாங்க, இல்லை அவங்க அம்மாலாம் இங்கே இல்லை அப்படிங்கச்சுல கோபத்தில் பரசுராமர் என்ன அவருக்கு கன்ஃபார்ம் தெரிஞ்சிட்டு இந்த வீட்டில் தான் அம்மா இருக்கிறா அப்படின்ட்டு உடனே வந்து தலையை வெட்டிடுவாராம். காவலுக்கு இருந்தவங்க தலையும் தன் தாயோட தலையும் வெட்டிடுவாராம். வெட்டிட்டு வந்து அவங்க அப்பா கிட்ட போய் சொல்கிறாரு. அவங்க அப்பாவுக்கு அவ்வளோ சந்தோஷம், நம்ம பிள்ளை நம்ம கொலை பண்ணிட்டு வான்னு சொன்னதை கூட கேட்டு செஞ்சுட்டு வந்துட்டு தான் தாயையே கொலை செஞ்சுட்டு வந்துட்டான் அப்படின்ட்டு. அதனால அந்த என்ன கேட்பார் அந்த சந்தோஷத்தில், உனக்கு என்ன வரம் வேணுமோ எனக்கு கேளுனோடனே, என்னதான் இருந்தாலும் வெட்டினது வந்து தான் அம்மாவல்ல, அவன் வந்து என் அம்மாவோட உயிரை மட்டும் நீங்கள் எனக்கு மீட்டு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்கச்சல, சரி உனக்கு வரம் தாரேன் அப்படின்ட்டு அவர் வந்து மந்திர தண்ணி வச்சுருப்பாங்கள்ல, பூஜை பண்ணுற தண்ணி, அந்த தண்ணியை தெளித்து நீ இந்த உடம்போட உன் தலையை சேர்த்திக்கோ, உயிர் பெற்றுருவா உன் தாய் அப்படின்னு வந்து வரம் கொடுத்துருவாராம். அதே மாதிரி இவர் வந்து அம்மாவை காப்பாற்றிடணும், சீக்கிரம் அம்மாவுக்கு உயிர் வந்துடணுன்ற ஒரு பதட்டத்தில் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த மீனவ குல பெண் இருக்குல்ல, அந்த பெண்ணுடைய உடம்போட அவங்க அம்மாவோட தலையும் அவங்க அம்மா உடம்புல வந்து அந்த மீனவ பெண்ணோட தலையும் வந்து மாற்றி பண்ணிடுவாராம். அந்த ஆணோட தலையை கரெக்டாக அந்த ஆண் உடம்புல செலுத்திடுவாராம். இவங்க ரெண்டு பேர் தலையை மட்டும் மாற்றிடுவாராம். அப்போ வந்து திரும்ப ஐயோ நான் பெரும் தப்பு செஞ்சுட்டேனே அப்படிங்கச்சுல அந்த முனிவர் சொல்லுவாராம், இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, இது வந்து மாரியம்மன் வந்து இவங்க வந்து பெயர் பெற்று வாழ்வாங்க இந்த ஊரில், சிறு தெய்வமாக இருந்து ஊர் மக்களுக்கு இவங்க காவல் தெய்வமாக இருந்து பாதுகாப்பாங்க அப்படின்னு அந்த முனிவர் வந்து இவங்களுக்கு வரம் கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லி இது ஒரு விதமான கதை வந்து சொல்கிறாங்க. இன்னொரு கதை என்னென்னா, எனக்கு தெரிஞ்சு பார்த்துக்கோங்க, நாங்கள் எங்கள் ஊர் பக்கம்லாம் தென் மாவட்டங்களில் வந்து வில்லு படிப்பாங்க. வில்லு படிக்கச்சுல மாரியம்மன் கதை எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு பாம்பு, அதாவது ஒரு மன்னருக்கு வந்து குழந்தை இல்லை, நாக மன்னர் நாகராஜன், அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை 12-14 வருஷமாக. அவங்களுக்கு வந்து சிவனும் பார்வதியும் வந்து வரமளித்து 8 முட்டைகள் பிண்டங்களை வந்து சாப்பிட சொல்கிறாங்க. அது சாப்பிட்டோன்னே 8 முட்டையாக போய் வந்து அந்த பாம்போட நாகராணியோட வயிற்றுல வந்து கரு உருவாயிருது. அந்த 8 முட்டையும் அவள் ஈன்றெடுத்து அடைகாத்து பிள்ளை பெறுது. அந்த பிள்ளை எப்படி பெறுறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு முட்டையிலையும் ஒவ்வொரு அம்மன், காளியம்மன் வந்து பிறக்கிறாங்க. அந்த பிறக்கும் குழந்தை வந்து பாம்பாக இல்லை, அவங்க வந்து எப்படி இருக்கிறாங்கன்னா அழகான குழந்தைய பெண் சக்தியாக பிறக்கிறாங்க. கோரப்பல், கோரம், அதை இது சொல்லுவாங்களா, விரிசடை, அந்த மாதிரி பிறக்கிறாங்க. அதில் ஐந்தாவதாக பிறவி செய்தவள் தான் மாரியம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கதையிலே மாரியம்மனை எந்த கதை படித்தாலும் மாரியம்மனை வந்து சொல்லுவாங்க, சொல்லாத இடமே இருக்காது பார்த்துக்கோங்க. அப்போ வந்து மாரியம்மன் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த 8 பேர் பிறந்ததுலேயே ரொம்ப வந்து கோபக்காரி மாரியம்மன். ஆனால் நம்ம சார்ந்து சொர்பிணியாக அவளை வச்சு கும்பிட்றோம், ஆனால் இருக்கிறதுலே ரொம்ப கோபக்காரின்னு பார்த்தீங்கன்னா மாரியம்மன் தான். அவங்க பிறந்துட்டாங்க, வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சொல்லுவாங்களாம் மாரியம்மா, நல்லா இருக்கிற பொண்ணுங்களுக்கே இந்த உலகத்தில் பிள்ளை மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்குது, நம்ம என்னென்னா கோரப்பல் விரிசடை அப்படி இருக்கிறோம், நம்மளுக்கு யார் வந்து மாப்பிள்ளை வந்து நம்மளை கல்யாணம் பண்ணிட்டு போவாங்க அப்படின்ட்டு இவா கோவப்படுவாளாம். வா நம்ம சிவன்கிட்ட போய் கேட்கலாம், சிவனை தான் இங்கே வர வைக்கணும், நம்ம அவன்கிட்ட போகக்கூடாது அப்படின்ற மாதிரி பண்ணுவாளாம். அப்போ வந்து பூஜை பண்ணி அப்புறம் சிவனை வந்து நந்தி தேவரை அனுப்பி இவரை கூட்டிகிட்டு வர சொல்லி, இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வர சொல்லி இவங்க போய் சாமி கிட்ட கேட்டோன்னே சாமி இவனை வந்து நீங்கள் வதம் பண்ணுறதுக்கு தான் பிறவி செஞ்சுருக்கீங்க, இவனை நீங்கள் வதம் செஞ்சுட்டு வாங்க, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாராம். அதே மாதிரி இவங்களும் போய் வதம் செஞ்சுட்டு வந்துட்டாங்க. வதம் செஞ்சவொடனே இவருக்கு பார்வதியை தவிர மற்ற யாரையும் கல்யாணம் பண்ண, யாருக்குன்னே 2 பொண்டாட்டி நம்ம அப்பனுக்கு, இன்னொருத்தி இவளே 8 பேர்த்தையும் கல்யாணம் பண்ணிட்டா அப்படின்ட்டு அவர் வந்து என்ன பண்ணுவாராம், வர்ற வழியிலேயே பிள்ளைங்களை ஒவ்வொரு இடத்துலையும் பிள்ளைங்களை போட்டுருவாராம். ஒவ்வொரு அம்மா என்னதான் இருந்தாலும் தாய் தானே ஒரு பெண், அவன் ஒவ்வொரு குழந்தையா 8 பேரும் எடுத்துகிட்டு வந்துடுவாங்களாம். வந்த இடத்துல வந்து கேட்பாராம், ஒருத்திக்கு பிள்ளை கிடைக்கும், 2 பேர்த்துக்கு காட்டில் பிள்ளை கிடைக்கும், 8 பேர்த்துக்குமா பிள்ளை கிடைக்கும் இல்லை அப்படின்ன பிறகு அப்புறம் இந்த அம்மாமாரெலாம் சேர்ந்து வரம் வாங்குறாங்க. என்ன முத்து வரம் வாங்குறாங்க. முத்து வரத்தில் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பச்சை முத்து வாங்கிடுறாங்க. வாங்கினோடனே மாறிதான் சொல்லுவாங்களாம், போடுறே அவன் தலையில் முத்தை, நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டான்ல, போடு முத்தாரி அப்படின்னு சொல்லி அம்மா வந்து இவ எல்லாரும் 8 பேரும் சேர்ந்து போட்டுருவாளுங்க முத்தை. ஒருத்தி மட்டும் போட மாட்டா, 8 பேரும் சேர்ந்து போட்டால் இப்போ நம்ம ஒரு அம்மா வந்து நம்ம உடம்புல இறங்கினாலே எவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்கும். அப்படி போட்டுட்டு இவளுக்கு பக்கத்தில் வந்துருவாளுகளாம். அதுக்கப்புறம் சாமி பார்வதி தேவி போய் மடிப்பிச்சை ஏந்தி, அம்மா தாயே நீங்களாம் என் தங்கச்சி தான், இப்படி என் புருஷனை நீங்கள் கொல்ல பார்க்கலாமா அப்படின்ட்டு மடிப்பிச்சை வாங்கி அவனுக்கு வந்து நீங்கள் திருநீர் போடுங்க, என் புருஷனுக்கு வந்து நீங்கள் திருநீர் போடுங்கன்னு சொல்லி இவங்க போய் திருநீர் போட்டு அப்புறம் வந்து அந்த முத்தை இவங்க கிட்டேருந்து ஏமாற்றி வாங்கி பச்சை முத்தை வறுத்து கொடுப்பாங்களாம். நம்மளே இவ்வளோ பாடுபடுத்திட்டார்களே, சந்தோஷமாக போய் இறங்கினாலும் சரி, ரொம்ப கோவத்தில் போய் இறங்கினாலும் மக்களை இவள்க என்ன பாடுபடுத்துவாள்க அப்படின்ட்டு வந்து ஈசன் வந்து அப்படி வந்து இவங்களுக்கு வந்து அந்த முத்தை வறுத்து கொடுத்ததாகவும் மாரியம்மன்கிட்ட. நீங்கள் நிறைய மாரியம்மன் கோயிலில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மன் போட்டுட்டா மாரியம்மன் கோயிலில் கூட்டிகிட்டு போய் இறக்குவாங்க. ஒரு 3 நாள் 4 நாள் பார்ப்பாங்க. ஆனால் அம்மன் வந்து இறங்கவே இல்லைன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மாரியம்மன், ஏன்னா எனக்கெலாம் அப்படி தான் பண்ணுவாங்க பார்த்துக்கோங்க. எங்கள் ஊர் பக்கத்தில் மாரியம்மன் கோயில் இருக்குது. ஒரு உக்கிரமாக வந்து சாமி இறங்கவே மாட்டேங்குன்னா ஒன்று அவங்க வருவாங்க, அப்படி வர அவங்களால நடக்க முடியலைன்னா கோயிலே இருக்காங்க அவங்க இறக்குறதுக்குனே ஒரு முத்து வச்சு இறக்குவாங்க. முத்து வச்சு சாமி பேரை சொல்லி அவங்கள வர்ணித்து நீ இறங்கணுமா போதும் அப்படின்னு சொல்லி அவங்க காலில் வச்சுருக்க கூல்ட்ரிங்க்ஸ் ஒன்று இருக்கும், அதை எடுத்து நம்மளுக்கு கொடுப்பாங்க பார்த்துக்கோங்க. அதை இல்லைன்னா இளநீ எடுத்து கொடுப்பாங்க, அப்படி தான் பார்த்துக்கோங்க. அப்போ இதுதான் மாரியம்மன் கதை. இதெல்லாம் கதை. இப்போ இவங்களுக்கு எப்படி ஒரு திருவிழா நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெற்க அதாவது தென் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா முகூர்த்த கால் நடுவாங்க. முகூர்த்த கால் நட்டு முகூர்த்த கால் எப்படி நடுவாங்கன்னா மாவிலை தோரணம் கட்டிடுவாங்க. அந்த கம்பத்துக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நவதானியங்கள் கட்டிடுவாங்க கொப்புலையும். அதே மாதிரி கீழே இந்த ஊனக்கூடிய இடத்துலையும் நவதானியங்கள் பால் எல்லாம் ஊற்றி அப்புறம் வந்து அதில் அந்த நவதானியத்தோட மஞ்சளும் வச்சுருவாங்க. அது வந்து அம்மனுக்கு காப்பு கட்டுறதா அர்த்தம். கீழே அப்படியே ஊனிடுவாங்க. அதே மாதிரி எப்படின்னா செவ்வாய்க்கிழமை ஊன்னாங்கன்னா அதே மறு செவ்வாய் திங்கள் செவ்வாய் வந்து திருவிழா நடக்கும். புதன்கிழமை கொடை திருவிழா வந்து முடிவடைஞ்சிரும் பார்த்துருக்கோங்க. அதே வட மாவட்டத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போது கம்பம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். கம்பம்ன்றது வேப்ப மரம். வேப்ப மரத்தில் 3 கிளை பிரிகிறது தான் கம்பம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அதை வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே, அதாவது ஃபங்க்ஷன் வர்றதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சாமியை வந்து வர்ணித்து வரவழைச்சி சாமி ஆடி வாக்கு கேட்பாங்க. இந்த திசைக்கு போனீங்கன்னா வாக்கு சொல்லும் அம்மா, இந்த திசையில் போனீங்கன்னா மரம் இருக்குது, நீங்கள் வெட்டிட்டு வந்துடுங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி அந்த திசையில் போய் அந்த மாதிரி மரம் இருந்தால் கேட்பாங்க, கொடுத்துருவாங்க. அம்மனுக்கு வந்து கால் நிறுத்த போகிறோம், கம்பம் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டா அம்மனுக்குன்னா உடனே எவ்வளோ பெரிய விருட்சமாக இருந்தாலும் கொடுத்துருவாங்க. பொதுவாகவே மாரியம்மன் கோயிலில் தலை விருட்சம் வந்து வேப்ப மரம் தாங்க. அதே மாதிரி வெட்டி அதை என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கதவுலாம் செய்வாங்கள்ல, அவங்கக்கிட்ட மர வேலை செய்கிறவங்ககிட்ட கொடுத்து அதை நல்லா ஷைனிங் பாலிஷ் போட்டு கொடுக்க சொல்லி அதில் வந்து சிவனோட உருவத்தை பொறிச்சிருவாங்க. இதோட 15 நாள் வந்து அதுக்கப்புறம் இதில் எப்படி பண்ணுவாங்கன்னா, அந்த 15 நாள் வந்து இந்த கம்பம் சாட்டுவாங்க பார்த்துக்கோங்க மாரியம்மன் கோயிலில். இந்த கம்பம் போட போகிறாங்கன்னு தெரிஞ்சிட்டாலே அந்த மாரியம்மனுக்கு அவ்வளோ சந்தோஷம், நம்ம புருஷன் வரப்போகிறாரு நம்மக்கிட்ட அப்படின்ட்டு. அந்த 15 நாளும் அவ்வளோ அம்மா வந்து சந்தோஷமாக இருப்பாள். ஆனால் 15 நாளும் முழு சந்தோஷம் இருப்பாள். ஆனால் மொதல் நாள் கம்பம் போடுற அன்றைக்கி அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாள். ஆனால் நாள் குறைய குறைய அவள் சந்தோஷம் வந்து குறைய ஆரம்பிச்சிருங்க. அது என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சொல்கிற கதை வந்து அம்மா வந்து 15 நாள் வந்து சுமங்கலியாகவும் மற்ற நாட்களில் விதவையாகவும் இருப்பாள் அப்படின்னு. என்னை பொறுத்தவரையில் என் அம்மா வந்து நித்திய கல்யாணி தான். அவள் வந்து விதவைனே அவளை சொல்லக்கூடாது. அவள் நம்மளுக்கு பூவும் பொட்டும் குங்குமத்தையும் கொடுக்குறவா. அவள் என்றைக்குமே விதவையாக இருக்க முடியாது. அவள் வந்து நித்திய கல்யாணி, நித்திய சுமங்கலி. என்னை பொறுத்த மட்டும் அவள் வந்து என்னை பொறுத்த மட்டும் சாமி ஒரு 15 நாள் வந்துட்டு இங்கே தங்கிக்கிட்டு திரும்ப வேறு இடத்துக்கு போயிருந்தார். அதாவது இந்த ஒய்ஃப் கிட்ட 15 நாள் வந்து இருந்துட்டு அவருடைய ஒய்ஃப் பார்வதி கிட்ட வந்து போயிடுறாரு அப்படின்ட்டு தான் நான் நினைப்பேன். ஏன்னா எல்லா நாளும் திவாகிட்டேயும் இருக்க முடியாதுல்ல. பார்வதி தான் மூத்தவா. அதனால் 15 நாள் இங்கே வந்து இருந்து இந்த அம்மனை சந்தோஷப்படுத்திட்டு நான் உன் கூட தான் இருக்கேன், நான் வருடத்திற்கு 15 நாள் உன் கூட இருப்பேன்னு வாக்கு கொடுத்து அவர் வந்து இருக்கார். அந்த 15 நாள் அந்த கம்பை எடுத்துகிட்டு போவாங்க பாருங்கள். ஐயோ அம்மா அவள் அழுகிறாள் இல்லையா, எனக்கு அவ்வளோ அழுக வந்துடும். ஏன்னா 15 நாள் போய் நாங்கள் சும்மாலாம் இல்லைங்க. டெய்லி காலையில் விடிய காலையில் 4 மணி 5 மணிக்கெலாம் போய் சும்மா தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு போய் சாமிக்கு ஈரத்துணியோடு அந்த 5 மணி எப்படி இருக்கும், ஈரத்துணியோடு போய் சாமிக்கு தண்ணி ஊற்றுவோம். அதேமாதிரி சாயந்தரமாக 5-6 மணிக்கு வெயில் இறங்கினோடனே திரும்ப போய் அதே மாதிரி அம்மனுக்கு வந்து அந்த கம்பத்துக்கு தண்ணி ஊற்றுவோம் பார்த்துங்க. அந்த கம்பம் வந்து நனைய நனைய அம்மா வந்து குளிருவா அப்படிங்கிறது. அந்த மாதிரி கம்பத்துக்கு தண்ணி ஊற்றுவாங்க. அதே மாதிரி அந்த திருவிழா வந்து 15 நாள் திருவிழா. அந்த 15 நாளும் கம்பத்துக்கு தண்ணி ஊற்றி தீர்த்தம். நான் மட்டும் இல்லைங்க, ஊரில் எல்லாருமே வந்து தண்ணி ஊற்றுவாங்க சாயந்தரம் ஆயிட்டுனா. அதே மாதிரி அந்த 15 நாளும் காப்பு கட்டிடுவாங்க. 15 நாள் கட்டுறவங்களும் இருக்காங்க. 9 நாள், 7 நாள், 5 நாள், 3 நாள் வரை காப்பு கட்டுவாங்க. நான் 5 நாள் காப்பு கட்டுவேன். நான் பூக்குழி இறங்குவேன். பூக்குழி இறங்கி கரகம் எடுக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அக்னி கரகம் எடுப்பாங்க, மாவிளக்கு எடுப்பாங்க, முளைப்பாரி எடுப்பாங்க, நிறைய ஃபங்க்ஷன் இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த 15 நாளும் கோயிலில் அன்னதானம் நடைபெறும். யாராவது ஒருத்தவங்க ஈவினிங் வந்து அன்னதானம் வந்து போடுவாங்க, பிரசாதம் கொடுப்பாங்க. கூழ் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நாள், ஒரு நாளில் டெய்லி அந்த 15 நாளும் கூழ் கிடைக்கும், மாவிளக்கு கிடைக்கும். இந்த துள்ளு மாவு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாவிளக்கு கிடைக்கிற துள்ளு மாவு கிடைக்கும். எல்லாம் நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. அவள் சந்தோஷமாக இருக்காளோ இல்லையோ, சுற்றி நாங்கள் கோயிலுக்கு போகிறவங்க அவ்வளோ சந்தோஷமாக வயிறு நிறைஞ்சி நம்ம வந்து எப்படின்னா சொல்கிறோன்னா, நம்ம விரதம் இருந்தால் கூட அன்னைக்கு அவள் நம்ம பிள்ளை இவ்வளோ பட்னியாக இருக்கேன்னு அன்னைக்கு ஒரு வாய் சாப்பாடு நம்மளுக்கு கொடுத்துருப்பா. இல்லை ஒரு டம்ளர் கூழாக அன்னைக்கு நம்மளுக்கு கிடச்சிடும். அந்த மாதிரி மாரியம்மன் வந்து ஒரு எவ்வளோக்கு எவ்வளோ கோவக்காரியோ அவ்வளோக்கு அவ்வளோ சாந்தமாக உள்ளவங்களும் அவள் தான் பார்த்துக்கோங்க. நாங்கள் போயிட்டு எல்லாம் பண்ணுவோம். அந்த 15வது நாள் அவள் எப்படி இருப்பாள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா காளியாக இருப்பாள். அவளுக்கு அன்னைக்கு காளி வேஷம் தான் போடுவாங்க. வடக்க பார்த்து சப்பரத்தில் வந்து பூக்குழி இறங்குற இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிடுவாங்க. பூக்குழி வந்து அப்படியே இறங்குவாங்க பார்த்துக்கோங்க. அப்படியே வேக வேகமாக அப்படி நல்லாயிருக்கும். பூக்குழி இறங்குச்சுன்னா அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். நம்மளை எப்போ விடுவாங்க எப்போ விடுவாங்க, நம்ம போய் இறங்கிடணும். அம்மாவை போய் இறங்கி அந்த கம்பத்தில் போய் நாங்கள் காப்பை கழட்டிடுவோங்க. காப்பு கட்டியிருக்கவங்க ஒருத்தவங்களுக்கு நம்ம கழட்டி விட்டுட்டு அவங்கள நம்மளுக்கு கழட்ட விட சொல்லிட்டு மாலை மாற்றிக்குவோம். மாலை மாற்றி ஒரு அந்த அந்த இடத்துல பார்த்துக்கோங்க. மாலை மாற்றிட்டு சிலவங்க மாலை மாற்றுறதுக்கு இஷ்டம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கம்பத்திலே போட்டுட்டு கம்பத்தில் யாருக்குனே சாமிக்கு வச்சுருப்பாங்களா அந்த மாலையை இவங்க எடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு நிலவாசலில், வீட்டு நிலவாசல் வெளிநடையிலையோ இருக்கட்டும் உள்நடையிலையோ வந்து நாங்கள் சாத்திடுவோங்க. அன்னைக்கு அம்மா வந்து ரொம்ப வருத்தமாகவும் கோவமாகவும் உச்சகட்டத்தில் இருப்பாள். ஏன்னா வீட்டுக்காரர் சாயந்தரம் அதே மாதிரி வேலைக்கிழமை ஒரு 9, 9:30க்கெலாம் வீட்டுக்காரர் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவார். அதாவது முதல் மனைவியோட போயிடுவார். என்னை பொறுத்த மட்டும் அந்த வந்து அந்த ஒரு கஷ்டத்தில் அவள் இருப்பாள் பார்த்துக்கோங்க. அப்போ போய் யார் என்ன நினைக்கிறாங்களோ இல்லையா, நான் அப்போ போய் நான் அவளுக்கு நான் ஆறுதல் சொல்லுவேன், அம்மா நான் இருக்கேன் அப்படின்ட்டு. ஒரு பெத்த தாய்க்கு ஒரு பிள்ளை ஆறுதல் சொல்கிற மாதிரி எனக்கு இப்போவுமே கண் கலங்குது அவள் அப்படி சொல்லச்சிலையே. அவள் வந்து எனக்கு அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும். எல்லாத்துக்கும் அப்படி இருக்குமான்னு தெரியல. அந்த கம்பத்தை எடுத்து போச்சுன்னா நான் அழுவேன், என்னை அறியாமல் ஒரு கண்ணீர் வரும் பார்த்தீங்களா. அது வந்து ஒரு இனம் புரியாத ஒரு பாசம், ஒரு தாய்கிட்ட ஒரு பிள்ளைக்கு இருக்கிற பாசம் பார்த்துக்கோங்க. இதுதான் மாரியம்மனோட பிறந்து வளர்ந்த கதை பார்த்துக்கோங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே என்னால் பேச முடியல. Thank you.